Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கான வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். நிஷா கிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்டை வந்து மிரட்டி ஆதி வந்து செம கோவத்தில் பாரதி யாருங்கிற விஷயத்தை மரியாதையாக உண்மையை சொல்ல அப்படின்னு மிரட்டி மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து ஃபோனை வந்து கரெக்டாக நிஷா கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னா அவங்க போ ஏதாவது போய் சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா நிஷா வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து தனியாக போய் வந்து பேசிடுறாங்க. அந்த பேசின விஷயத்தை வந்து கரெக்டாக வந்து ஆதிக்கு மட்டும் இந்த விஷயத்தை வந்து பாரதி கிட்ட பேச முடியாத அளவுக்கு பார்த்துக்கிட்டா போகிறோம் அப்படிங்கிறத நீ சொல்லிட்டல, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், ஆதியை வந்து பாரதியை பற்றி தெரியாத அளவுக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா அவங்க ஃப்ரெண்டு பார்த்தா அந்த இடத்துல வந்து டக்குன்னு வந்து ஆதி வந்து நிற்கிறாங்க. ஆதியை பார்த்தோன்னே வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. உங்ககிட்ட நான் தனியாக கொஞ்சம் பேசணும் வா அப்படின்னு சொல்லி மாடிக்கு வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா தான் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, நிஷா ஃபோனில் யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த அப் என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல் அவங்க வந்து தடுமாறிக்கிட்டு இருக்க. ஆமாம், எதுக்காக பாரதியை பற்றி விஷயம் எதுவுமே தெரியக்கூடாது அப்படின்னு வந்து ஃபோனில் சொன்னேன் அப்படிங்கிறப்ப அரைகுறையாக தான் கேட்டிருக்கான் போல், அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஆதி அப்படின்னு இங்கே வந்து போயெல்லாம் என்கிட்ட வேண்டாம், அந்த பாரதி யார், அவங்களுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம், மரியாதையாக சொல்லு அப்படின்னு அதிரடியாக வந்து கேட்டோன்னே, இங்கே பாரு ஆதி, நீ வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்க ஒன்றும் வந்து ரொம்ப முக்கியமானவங்க கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை முக்கியமாக முக்கியம் இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல பாரதி யாருன்னு சொல்லு. சொல்கிறேன் ஆதி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து நிஷா சொல்கிறாங்க. நீ இப்போ வந்து நாலு வருஷம் எல்லாத்தையும் பழச மறந்துட்டேல்ல, அது எல்லாத்துக்கும் அந்த முடிவு எடுக்கிறதுக்கு காரணமே இந்த பாரதி தான். அது மட்டும் கிடையாது, முக்கியமாக ஒரு விஷயம் இருக்குது, உங்கள் அம்மா வந்து இப்போ இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே அந்த பாரதி தான் அப்படின்னு சொன்னோன்னே, மேற்கொண்டு வந்து அந்த பாரதி யாருங்கிற விஷயம் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட வந்து சொல்லட்டுமா சொல்லு அப்படின்னு கேட்டோன்னே, வேண்டாம் அப்படின்னு ஆதி வந்து கையை தூக்குறாங்க. அப்பாடா இப்போதைக்கு வந்து சொல்கிறான் அப்படிங்கிறப்ப, இல்லை ஆதி நான் சொல்கிறத பொறுமையாக கேளு அப்படிங்கிறப்ப ஆதி கோவத்தில் வந்து கையை தூக்கி கத்துறாங்க. நிஷா ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, என் அம்மாவுக்கு வந்து யார் வந்து பிரச்சனை பண்ணியிருந்தாலும் அவங்களால பற்றின தெரிஞ்சுக்கிறத விஷயத்த எனக்கு வாழ்க்கையில் தேவையே கிடையாது, அவங்கள பார்க்க வேண்டிய விருப்பமும் கிடையாது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் அந்த பேர் சொன்னியே, என்ன பேர், பாரதி, அதை என் காதில் கூட இனிமேல் வந்து யாரும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து பாரதி அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் வந்து சென்னையில் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, இவ்வளோ விஷயம் ஆதி வந்து உனக்காக வந்து பண்ணியிருக்கானே, அப்படி இருந்தும் நீ எதுக்காக வந்து அவனை வந்து இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன், ஆதி வந்து ரொம்ப நல்லவர், அவரை மாதிரி ஒரு புருஷன் கிடச்சது எனக்கு கொடுத்து வச்சுருக்கணும், நான் ஏதோ ஒரு என்னுடைய சூழ்நிலை என் மனசை வந்து சந்தேகப்பட வச்சு இந்த மாதிரி ஆகி போயிடுச்சு, அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டு அவர் என்னை ஏற்றுக்கிட்டதே ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னப்ப, சரி இப்போ ஆதி வந்து உன்னை கா வேண்டான்னு நினச்சி பிரிஞ்சு கோச்சிக்கிட்டு வந்திருக்காரா? இருக்கலாம், அது வந்து சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக வந்து ஆதியை வந்து நான் பார்க்காம போக மாட்டேன். அவர் தான் அந்த இடத்துல இருந்து வெளியில் போயிட்டாரே, மூணு நாளுக்கு அங்கே இருந்திருந்தாருக்காரு. அப்படி இருந்து எப்படி நீ அவர் இந்த இவ்வளோ பெரிய ஊரில் கண்டுபிடிப்ப அப்படிங்கிறப்ப, அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. ஆதி வந்து வழக்கமாக வர்ற கோவிலுக்கு வந்து வருஷா வருஷம் வந்து இந்த நாள் வந்து வருவாங்க. அப்படி இருக்கும்போது நாளைக்கு வந்து நிச்சயமாக கோவிலுக்கு ஆதி வருவாப்புல. வந்தால் அவரை வந்து நான் பார்த்துட்டு காலில் விழுந்தாவது மன்னிப்பு கேட்டு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நாளைக்கு நான் அவரை பார்த்து தீர்வு காணாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, உனக்கு இவ்வளோ தூரம் நம்பிக்கை இருக்கும்போது வந்து எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. தமிழை மட்டும் நீ வந்து பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொன்னோடனே, சரி அவ அவளுக்கு வந்து நீ அவளை அழைச்சிட்டு போகலையா அப்படிங்கிறப்ப, வேண்டாம் அவளை அழைச்சிட்டு போக வேணாம், நான் முதல்ல தனியாக போய் அவரை பார்க்குறேன். தமிழ் வந்து கூட இருந்தால் அவர் வந்து தமிழ் மேலே தான் அவ்வளோ பாசமாக இருக்கார்ல, அவர் கொஞ்சம் உதவி செய்கிற மாதிரி இருக்கும்ல அப்படிங்கிறப்ப, வேண்டாம், அப் எப்போ பார்த்தாலும் வந்து தமிழை முன்னாடி காமிச்சு அவர் வந்து அவர் கூட வந்து இப்படி வந்து என் பக்கம் வந்து அன்பை திருப்பணுங்கிறது என் விருப்பம் கிடையாது. உண்மையிலே பாரதி மேலே அவருக்கு வந்து காதல் இருக்குது, அந்த அதை மன்னித்து என்னை ஏற்றுக்கிட்டா அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ஆண்டாள் வீட்டு அழகர் வீட்டையும் காட்டுறாங்க. அவங்கள வந்து சமையல் செஞ்சு செய்ய சொல்கிறாங்க. இந்த மாதிரி இவ்வளோ தானே, என்ன வேணாலும் செய்வேன் என் மாமாக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா வந்து சமையலில் வந்து பார்த்து பார்த்து செஞ்சு அசத்திக்கிட்டு இருக்காங்க அவங்க. இவளுக்கு வந்து எதுவுமே தெரியாதுன்னு வந்து சொன்னாங்க. ஆனால் கடைசியில் ஒவ்வொரு விஷயமும் வந்து கரெக்டாக வந்து மாமனாருக்கு பிடிச்சது எப்படி இவளுக்கு தெரியுது அப்படின்னு அழகர் வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, என் அப்பா கிட்ட வந்து நீ ஏற்கனவே நல்ல பேர் எடுத்துட்ட, அது கூட பெரிய விஷயம் இல்லை. ஆனால் என்னோடய சொந்தக்காரங்க எல்லோரும் முன்னாடியும் வந்து நீ ஒவ்வொரு விஷயங்களும் வந்து விளக்கேற்றுனதுலேருந்து இப்போ சமைச்சு அசத்துற பார்த்தியா, அது எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிறப்ப, அதுக்காக உன்னை வந்து நான் உன் குடும்பத்தை விட்டு கொடுத்துருவேன்னா என்ன, அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன். அவங்க இன்னும் நாலஞ்சு வேலை சேர்த்து செய்ய சொன்னால் கூட இந்த என் அழகர் என் புருஷனுக்காக செய்ய மாட்டேனா அப்படிங்கிற.